இதுவரை பிக்பாஸ் நிகழ்ச்சியில் டைட்டில் வின் செய்யாமலே அப்படி மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான பிரபலங்களின் பட்டியல் குறித்து தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக ஹரிஷ் கல்யாண். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக கலந்து கொண்ட ஹரிஷ் கல்யாணுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை பிக்பாஸ் ஏற்படுத்தியது. அடுத்ததாக Raiza Wilson. Bigg Boss season one நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இவர் அடுத்தடுத்த படங்களிலும் நடித்து வந்தார். அடுத்ததாக Kavin. Bigg Boss season three போட்டியாளராக கவின் தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்த வெற்றி படங்களை கொடுக்கும் இளம் நாயகனாகவும் மாறியுள்ளார். அடுத்ததாக Sakshi Agarwal. Bigg Boss season three நிகழ்ச்சிக்கு பின்னர் தமிழ் மற்றும் ஹிந்தி மற்ற தென்னிந்திய மொழிகளிலும் நடிக்க துவங்கிவிட்டார் இவர். அடுத்ததாக Vanitha Vijayakumar. Bigg Boss season two போட்டியாளரான வத்திக்குச்சி வனிதா டைட்டில் வின்னர் ரித்திகாவை விட அதிக படங்களிலும் தற்பொழுது நடித்துவிட்டார். அடுத்ததாக சாண்டி. பிக்பாஸ் டைட்டிலை நூலிழைகள் மிஸ் செய்தாலும் முகின்ராவை விட அதிக படங்களிலும் தற்பொழுது நடித்து வருகிறார். மற்றொரு பக்கம் நடன இயக்குநராகவும் இவர் தற்பொழுது ஃபேமஸ் ஆகிவிட்டார். அடுத்ததாக ரியோராஜ். ரியோராஜ் பிக்பாஸ் டைட்டிலை கோட்டை விட்டாலும் பிக் பாஸுக்கு பின்னரே திரையுலகில் நிலையான இடத்தை பிடித்துவிட்டார். அடுத்ததாக ரம்யா பாண்டியன். ரம்யா பாண்டியன் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னர் தமிழை தாண்டி மலையாள படங்களிலும் நடிக்க துவங்கிவிட்டார். அடுத்ததாக தாமரை. பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னர் மிகவும் பிரபலமான தாமரை செல்வி தற்பொழுது சீரியலிலும் நடித்து வருகிறார். அடுத்ததாக ஜிபி முத்து. ஒரே வாரத்தில் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருந்தாலும் தற்பொழுது பல படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார் இவர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.